சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம்பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி எம் பெருமக்கள் நாயன்மார் என்னுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது கருவூர் தேவர் சுவாமிகள் அருளிய திரு இசைப்பாவில் கங்கை கொண்ட சோழேச்சரம் என்ற தலத்திலே அருளிய திரு இசைப்பா. இதில் 8வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளி இருக்கிறார். தெரிந்த அளவில் பாடலை பாடி பொருள் சிந்திப்போமாக. இந்த பாட்டில் சுவாமி நமக்கு என்ன சொல்றா தெரியுங்களா? நம்ம எல்லார் மேலேயும் பாசம் வைக்கிறோம். இந்த மகளிர் மேல நமக்கு வைக்கிற பாசம் இருக்கே, அழகான பெண்கள் மேல், அது எத்தனை நம்ம அது அவங்க மேல வைக்கிற பாசத்தை ஆயிரமா பங்கு போடணும். ஆயிரமா பங்கு போட்டு அதுல ஒரே ஒரு கூரை மட்டும் சிவபெருமானுக்கு நீங்க செலுத்துங்க. அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுடைய தவறை பூரா அவர் மன்னிச்சு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வை கொடுப்பாரு. எந்த நேரமும் ஆசை பொன் பொருள் மேலேயே வச்சுட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி நீங்க எதுல ஆசை அதிகமா வைக்கிறீங்களோ அதை 1000 கூறு போட்டு அதுல ஒரே ஒரு கூரை மட்டும் சிவபெருமானுக்கு நீங்க அன்பு செய்யுங்கிறார். அதுதான் இந்த பாடலுடைய பொருளாக இங்கே வச்சு பாடுறாரு. தெரிந்த அளவில் பாடலை பாடி சுவாமி என்ன அருளை நமக்கு அருளுகிறார் என்று சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். தத்தையங்காலையர் தங்கள் மேல் வைத்த அவை நூறாயிரம் கூறிட்டு தத்தையங்காலையர் தங்கள் மேல் வைத்த அவை நூறாயிரம் கூறிட்டு அதில் அங்கு ஒரு கூறு கண் வைத்தவருக்கு அமருலகம் அளிக்கும் நின் பெருமை. பித்தனென்று ஒரு கால் பேசுவாரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும். பித்தனென்றொரு கால் பேசுவாரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும். கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோலே சரத்தானே. கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோலே சரத்தானே. கங்கை கொண்ட சோலே சரத்தானே. கங்கை கொண்ட சோலே சரத்தானே. ஆ ஆ ஆ. திருச்சிற்றம்பலம். இது பஞ்சமம் பண் தான் எனை முன்படைத்தான் கண்பொலி நெற்றியினான். இந்த மாதிரி உள்ள திருமுறை பாடல்கள் உள்ள பஞ்சமம் பண் ராகம் ஆகிரி உருகி பாடக்கூடியது. சுவாமி இந்த பாட்டில் நமக்கு என்ன அருளை வழங்குகிறார் தெரியுமா? அடே மானுட பிறவிகளே, கிளி போன்ற மகளிரது மீது வைத்த அன்பினை, அழகா இருக்கிற பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டு அதுல அன்பு செலுத்துறீங்களே, அந்த அன்புல அதை அப்படியே அந்த அன்பை எடுத்து 100,000 கூறுகளாக செய்யுங்க. 100,000 கூறு, 100,000னா 1 லட்சம், 1 லட்சமா பிரிங்க, அப்படியே கூறு கூறா அப்படியே பங்கு போட்டு பிரிங்க. அப்படி பிரிச்சதுல இருந்து ஒரே ஒரு கூறு, 100,000 கூறு போட்டு 1 லட்சம் கூறா வச்சு அந்த மகளிர் மீது 100 வச்ச அன்பை பிரிக்கணுமா? 1 லட்சமா பிரிச்சு 100,000 கூறிட்டு அதுல ஒரே ஒரு கூறு அளவதாகிய அன்பை சிவபெருமான் மேல செலுத்துங்கப்பாங்கிறார் சுவாமி. சிவ சிவ சிவ. உங்களை அப்படியே அன்பு செய்ய சொல்ல. இன்னைக்கு இருக்கிற உலகம் இப்படித்தான் இருக்கு. அப்பவே நமக்கு அருள் பண்ணிட்டார் அவர். அப்படி அவர் மேல நம்ம அன்பு வச்சோம்னா அவர் என்ன கொடுப்பார் தெரியுமா?
அப்படி உன்பால் வைத்த அடியார்களுக்கு உன்னுடைய பெரும் தன்மையால் சிவலோகத்தையே வழங்குகின்ற பெருமான் அப்படிங்கிறார். அப்படி ஒரு கூறு நம்ம சிவமேல வச்சிட்டோம்னா, அந்த ஒரு கூறு அன்பை செலுத்திட்டோம்னா சிவலோகத்தை ஆளக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு கொடுக்கக்கூடிய பெருமான் சிவபெருமான். இதை விட வேற என்ன கருணை செய்யணும் சுவாமி? ஆனா இதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருப்பாங்க, சிவபெருமான்லாம் சுடுகாட்டுல இருக்கவர், அவர் ஒரு பித்து பிடிச்ச கடவுள், சுடுகாட்டுல எல்லாம் ஆடுவார்னு சொல்லியிருப்பாங்க சுவாமி. ஆனா அதையும் சொல்றாரு, உன்னை ஒரு சமயம் பித்தன் என்று கூறுவாராயினும். பெருமானே, இதுக்கு முன்னாடி உங்களை அவங்க இகழ்ந்திருந்தாலும், பித்தன் பேயன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அடியார்கள் செய்த தவறுகளை பொறுத்து அருளக்கூடிய பெருமான் நம்மளுடைய சிவபெருமான் என்ற அரிய கருத்தை இங்கே நமக்கு பதிவு செய்கிறார் கரூர் தேவர் சுவாமிகள். அதைத்தான் இந்த பாட்டுல சொல்றார். பெருமானே, உன்னை ஒரு சமயம் பித்தன் என்று கூறுவாராயினும் அந்த அடியார்கள் செய்த தவறுகளை பொறுத்து அவர்களுக்கு அருள் செய்கின்ற கருணாமூர்த்தி. அதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு அபயகரத்தை நீட்டுகின்ற பெருமான் நம்மளுடைய சிவபெருமான். ஆனா அடியேன் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அடியேனுடைய தலை மீது கை வைத்து அந்த கங்கை கொண்ட சோழேஸ்வரத்துல இருக்கிற சிவபெருமானே அப்படின்னு நம்ம வேண்டணும். அப்படி வேண்டணும்னா இந்த ஆசிரியருக்கு ஆசிரியனாய் வந்து அருளியவற்றை குறிப்பிட்டவாறு அப்படிங்கிறது கருத்து. இந்த பாடலை அருள் செய்த ஆசிரியர் நமக்கு திருமுறை ஆசிரியர் நம்மளுடைய நாயன்மார், இவர் நமக்கு அருள் செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு ஆசிரியரா இந்த பாடலை வந்து அருளியது யார் என்றால் சிவபெருமான் அப்படிங்கிற ஒரு அருளை நமக்கு இங்கே அருளுகிறார். பித்தனென்று ஒரு கால் பேசுவாரேனும் பிழைத்தவை பொறுத்து அருள் செய்யும் பெருமானே அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சொல்றார். என்ன பண்ணணும்? கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்து நான் உன்னை வணங்கணும் சாமி. அப்படி வைத்த கங்கை கொண்ட சோலே சரத்தானே. சிவ சிவ சிவ. எந்த அளவுக்கு நம்ம பெருமானுக்கு பெருசா உங்களால எதுவுமே நீங்க பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த மகளிர் மேல வைக்கிறீங்களே அன்பு, பார்த்த உடனே சில பேருக்கு ஆஹா அழகான பெண் அப்படின்னு ஒரு அன்பு வைப்பாங்க இல்லையா? நம்ம மனைவி மீது வைக்கிற அன்பு, நம்ம குழந்தைகள் மீது வைக்கிற அன்பு, இதெல்லாம் ஆயிரமா கூறு போட்டு ஒரு லட்சம் கூறா வைங்க. 100,000 கூறுன்னா ஒரு லட்சமா பங்கு போட்டு அதுல ஒரே ஒரு பங்கை நீங்க சிவபெருமான் மேல செலுத்துங்கன்னு தான் சுவாமி சொல்றார். இது சிவபெருமானே சொல்றாரு. டேய் மானுட பிறப்புகளே, அழகான கிளி போன்ற மாதவர்கள் மடவார்கள் மீது வைக்கின்ற அந்த அன்பை 1,00,000 பங்கா போட்டு அதுல ஒரே ஒரு கூரை என் மேல அன்பை செலுத்துங்கடா அப்படின்னு சுவாமியே வந்து சொல்றாரு. உங்களை நல்லா படைச்சிருக்க, துன்பம் வரும்போது மட்டும் கடவுளே என்னை காப்பாத்துண்டு வரீங்க, இன்பம் வரும்பொழுது ஒருவருமே வேண்ட மாட்டேங்கிறீங்களடா அப்படின்னு சொல்லி சுவாமி அவரே வந்து கருவூர் தேவருக்கு ஆசிரியராக வந்து இந்த பாடலை அருளினார் அப்படின்னு கருவூர் தேவர் நமக்கெல்லாம் அருளுகிறார். அபயகரம் கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த, ஒன்றும் கவலைப்படாதப்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு அவருடைய கையை கருவூர் தேவருடைய சென்னி மேல் வைத்தாராம் பெருமான் என்ற இதனும் இறைவன் இந்த ஆசிரியருக்கு ஆசிரியனாய் வந்து அருளிமையை இங்கே அறியப்படுகிறது இந்த பாடல்ல. இதை விட நமக்கு என்ன எளிமையான வழிபாட்டை இதை விட யார் சொல்லிக் கொடுக்க முடியும்? நம்மளுடைய அருளாளர்கள், திருமுறை ஆசிரியர்கள் நமக்கு இப்படியெல்லாம் அருளுகிறார்கள். இதை விட நமக்கு எளிமையா அன்பு வைக்கிறதுக்கு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான பாடல் இந்த பாடல். பெருமான் மேல அன்பு வைங்க, நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க, திருமுறை பாடல்களை விரும்பி ஒரே ஒரு செகண்டாவது பெருமானை நினைச்சு நாமெல்லாம் பெருமானே அப்படின்னு சொல்லி அவர் மேல நம்ம அன்பு வைப்போமாக என்று சொல்லி அவன் அருளை பெற்று வாழ்வில் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவிலாது உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே, இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம்.